இந்த வீடியோவில் எல்லோருமே ஈஸியாக ஃபாலோ பண்ணுற மணி சேவிங் டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். 4 டிப்ஸு தான் நான் சொல்லியிருக்கேன். 4 டிப்ஸுமே எல்லோரும் ரொம்ப ஈஸியாக ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கூடவே உங்களுக்கு பணம் சேவ் பண்ணுங்கிற ஆசை இருக்கணும், அவ்வளவுதான். Welcome to our rocking lifestyle. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற 4 டிப்ஸும் என்ன, அந்த டிப்ஸ் மூலம் எவ்வளவு அமௌண்ட்டு சேவ் பண்ணலாம், அப்புறம் அப்படி சேவ் பண்ண அமௌண்ட்டை நம்ம என்னென்ன வழியில் முதலீடு செய்து அந்த பணத்தோட மதிப்பை பெருக்க முடியும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை எண்டு வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணங்கிறது நம்ம லைஃப்பில் ரொம்பவே முக்கியமான ஒரு பங்காக இருக்குது. பணத்தை சம்பாதிக்க தான் எல்லோருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலுமே பணம் கையில் தங்கவே மாட்டேங்குது. மாத சம்பளம் அல்லது வார சம்பளம் கைக்கு வந்த உடனே காலி ஆயிடுது, கையில் தங்கவே மாட்டேங்குது. அந்த அளவுக்கு எல்லோருக்குமே பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா நாம் பணத்தை சேமித்து வைக்கிறது ரொம்பவுமே முக்கியம். அதிகமான தொகையை நம்மளால் சேமித்து வைக்க முடியாட்டாலும் நம்மளால் என்ன முடியுமோ அந்த தொகையை கண்டிப்பாக சேமித்து வைக்கணும். நிறைய பேர் சும்மா பேசிகிட்டு இருக்கிற மாதிரி கஞ்சத்தனமாக இருக்கணும், கருமித்தனமாக இருக்கணும், அதெல்லாம் கிடையாது. சேவிங்ஸ் பண்ணுறது ரொம்பவுமே முக்கியம். இதுவரை பணத்தை சேமிக்க தெரியலை, ஆனால் எங்களுக்கும் பணத்தை சேமிக்க ஆசையாக இருக்குது அப்படிங்கிறவங்க நான் இப்போ சொல்ல போகிற 4 டிப்ஸு ரொம்ப முக்கியம். நான் சொல்ல போகிற இந்த 4 டிப்ஸும் எல்லோருமே ரொம்ப ஈஸியாக ஃபாலோ பண்ண மாதிரி தான் இருக்கும். 4 டிப்ஸும் பார்க்கவங்களுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு நம்ம rocking Lifestyle சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்போ சொல்ல போகிற டிப்ஸில் ஒரு டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் என்னென்னா பாக்ஸ் மெத்தட் சேவிங். அது என்னென்னா, இப்போ இந்த மாதத்தை விட்டுருங்க, இன்றைக்கி 29 ஆயாச்சு. ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து கணக்கு வச்சுக்கோங்க. ஜூன் 1ஆம் தேதினா ஒரு பாக்ஸை எடுத்துகிட்டு அந்த பாக்ஸில் 1 ரூபா போட்டுருங்க. இப்போ 2ஆம் தேதி 2 ரூபா போடுங்க, 3ஆம் தேதி 3 ரூபா போடுங்க, அப்படியே 10ஆம் தேதி 10 ரூபா போடுங்க, 20ஆம் தேதி 20 ரூபா போடுங்க, 31ஆம் தேதி 30 ரூபா போடுங்க. இப்படி நீங்கள் மாதம் முழுசுமே போடணும். ஒரு மாதம் ஃபுல்லாக போடணும். அந்தந்த டேட்டுக்கு தகுந்த மாதிரி போடணும். இப்போ 20ஆம் தேதி போடுறீங்கன்னா 20 ரூபா போடணும். ஆனால் எல்லா டேட்லேயும் போடணும். அந்த டேட்டுக்கு தகுந்த மாதிரி நம்பரில் நீங்கள் அந்த பாக்ஸில் பணம் போட்டுகிட்டே வரும். அப்படியே ஒரு வருஷம் பூரா போட்டுகிட்டே வரலாம். ஆனால் ஒரு மாதமே ரொம்ப போதுமானது. ஒரு மாதம் போட்டிங்கன்னா 500 ரூபாய் வரும். இப்போது நீங்கள் ஒரு வருஷம் போட்டிங்கன்னா 6000 ரூபாய் வரும். நீங்கள் 6000 ரூபாய் முடிஞ்சப்புறம் தான் எடுக்கணும் அப்படிங்கிறத விட 500 ரூபாய் ஒரு மாதம் முடிஞ்ச உடனே எடுத்து அதை போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டி ஓப்பன் பண்ணி போட்டிங்கன்னா அதுக்குமே அந்த ஒரு வருஷத்துக்கும் இன்ட்ரெஸ்ட் வரும். நம்ம ஒரு வருஷம் அதை பாக்ஸில் போட்டு வைக்கிறதுனால எந்த இன்ட்ரெஸ்ட்டும் வராது. அதனால் நீங்கள் ஆர்டி ஓப்பன் பண்ணி அந்த பணத்தை சேவ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இல்லை ஒரு வருஷத்துக்கு தான் நான் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதையும் எடுத்துக்கலாம். ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி எடுத்து காயின் வாங்கி வச்சுக்கலாம். இது பணத்தோட மதிப்பை ரொம்பவுமே அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது சிக்கனமான சேவிங்ஸ், அதாவது மளிகை சாமான், காய்கறி இதெல்லாம் வாங்கும்போது சிக்கனமாக வாங்கும்போது பெருசாக ஒரு அமௌண்ட்டு மிச்சமாகும். இதையும் மாதம் மாதம் ஒரு தனியாக ஒரு பாக்ஸில் போட்டுட்டு வரலாம். இப்போ இந்த பணத்தையும் அந்த அடுத்த மாத தொடக்கத்தில் எடுத்து நீங்கள் சேவிங்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். மளிகை சாமான், காய்கறி இதெல்லாம் வாங்குறதுனால குறையாமல் மாதம் 1000 ரூபாயிலேருந்து 1200 ரூபாய் வரை மிச்சம் முடிக்க முடியும். நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், மளிகை சாமான், காய்கறி எல்லாம் வாங்குறதுல பணத்தை எப்படி மிச்சம் பிடிக்கிறதுன்னு. ஸோ செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மூணாவது டிப்ஸ் என்னென்னா, நாம் ஏதாவது பொருள் வாங்கும்போது, குறிப்பாக காய்கறி, மளிகை சாமான் எந்த ஒரு பொருள் வாங்கும்போதும் நம்ம நோட்டாக கொடுத்து வாங்கும்போது கண்டிப்பாக நம்ம கையில் சேஞ்ச் கொடுப்பாங்க. அது காயினாக இருக்கும் பட்சத்தில் அந்த காயினையும் நீங்கள் ஒரு மாதம் ஃபுல்லாக பாக்ஸில் போட்டுகிட்டே வரலாம். கண்டிப்பாக அந்த மாதம் முடிவில் அது உங்களுக்கு 300 ரூபாய் வரை சேவ் பண்ண முடியும். நாலாவது டிப்ஸ் என்னென்னா, தேவையில்லாத செலவுகளை கம்மி பண்ணுறது. தேவையில்லாத செலவுகளை கம்மி பண்ணுறதுனால கூட மாதம் 700 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரை இந்த சேவ் பண்ண முடியும். தேவையில்லாத செலவு நான் எதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் மாதத்துக்கு 3 வாட்டி ஹோட்டலில் சாப்பிடுவீங்க. அது மாதிரி மாதந்தோறும் சினிமா, பார்க், பீச் இதெல்லாம் போவீங்க. இதெல்லாம் கம்மி பண்ணும் போதும் நம்மளால் மாதம் ஒரு அமௌண்ட்டு சேவ் பண்ண முடியும். இந்த 4 டிப்ஸு ஃபாலோ பண்ணி நீங்கள் சேமிக்கிற அமௌண்ட்டு குறையாமல் மாதம் 3000 ரூபாயிலேருந்து 3500 ரூபாய் வரை வரும். இதை நீங்கள் மாதந்தோறும் அப்படியே கலெக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டி போடலாம். மாதம் மாதம் ஆர்டி போடுறது ரொம்ப நல்லது. ஒரு வருஷமாக சேர்த்து நம்ம பாக்ஸ்லேயே போட்டு வச்சுருக்கும் போது அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வராது. நீங்கள் மாதம் மாதம் ஆர்டி கட்டினீங்கன்னா அதுக்கும் இன்ட்ரெஸ்ட் வரும். இல்லாட்டி நீங்கள் இந்த மொத்த அமௌண்ட்டுமே 3000 ரூபாய் வச்சு பார்த்தாலும் மாதத்துக்கு 36,000 ரூபாய், 40,000 ரூபாய் பக்கத்தில் வரும். இதை நீங்கள் காயினாக வாங்கி வச்சுக்கலாம். இது கூட நம்மளோட இந்த சேவிங்ஸ் அமௌண்ட்டை ரொம்ப பெருக்கிறதா இருக்கும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இது மிடில் கிளாஸ் மக்களுக்கான வீடியோ தான்.
வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.